ஒரு காலத்தில் எரியும் வெயிலின் கீழ் உழைப்பாளியான விவசாயி தர்மபால் தன் உலர்ந்த நிலத்தின் அருகே நின்றிருந்தான். அவன் முகம் வியர்வையால் மூடப்பட்டிருந்தது. இருந்தாலும் ஒருபோதும் அவன் மனம் தளரவில்லை. இந்த வருடம் மிகவும் கடினமாக இருந்தது. மழையே பெய்யவில்லை. அவனுடைய வயல்கள் காய்ந்து உலர்ந்து கொண்டிருந்தன. அவனுடைய நம்பிக்கையும் சுருங்கிக் கொண்டே போனது. அந்த நிலம் சாதாரண மண் அல்ல. அது அவனுடைய பெருமை, கனவு, குடும்பத்தின் எதிர்காலம். ஆனால் தண்ணீர் இல்லாமல் வீணாகும் போலிருந்தது. ஒரு காலை வயலின் அருகே நடந்து கொண்டிருந்த போது திடீரென ஒரு பழைய ஆழமான கிணறு அவன் கண்களில் பட்டது. அது தேவன் தரும் பரிசு போல தோன்றியது. மகிழ்ச்சியாய் ஒளிர்ந்தன. இப்போ என் பயிர்கள் காப்பாற்றப்படும் என்று எண்ணினான். வீட்டுக்கு சென்று மனைவியிடம், ராதா, தேவன் நமக்கு பாதை காட்டியிருக்கிறார். வயலின் அருகே ஒரு கிணறு கண்டுபிடித்தேன். இனிமேல் நமக்கு தண்ணீர் கிடைக்கும் என்றான். அடுத்த நாள் காலை தர்மபால் மகிழ்ச்சியுடன் வாளியை எடுத்துக்கொண்டு கிணற்றுக்கு சென்றான். ஆனால் வாளியை கிணற்றில் விடும் முன் கூர்மையான குரல் கேட்டது. நிறுத்து, அந்த கிணறு என்னுடையது. அது லால்சந்த் என்ற அகங்காரமும் கூர்மையும் கொண்ட மனிதனுடையது. உனக்கு தண்ணீர் வேண்டுமென்றால் கிணற்றை வாங்கிவிடு. தண்ணி இங்கே இலவசம் கிடையாது என்றான். தர்மபால் அமைதியாக சிந்தித்தான். கிணற்றை வாங்கிவிட்டால் நம்மை யாராலும் தடுக்க முடியாது. அவர்கள் பெரிய தொகைக்கு ஒப்பந்தமானார்கள். தர்மபாலிடம் அந்த அளவு பணம் இல்லை. ஆனாலும் அடுத்த நாள் கொண்டு வருவதாக சொன்னான். அவன் வீட்டுக்கு போய் நண்பர்களிடம் கடன் வாங்கினான். மனைவியின் ஆபரணங்களை அடமான வைத்தான். மகனின் பள்ளிக்கு சேமித்திருந்த பணத்தையும் பயன்படுத்தினான். மறுநாள் காலை எல்லாம் சேர்த்து பணம் தயாரானது. அவன் அந்த தொகையை லால் சந்திடம் கொடுத்து கிணற்றை சட்டப்படி வாங்கி கொண்டான். மகிழ்ச்சியுடன் வந்து தண்ணீர் எடுக்க தொடங்கினான். அதே சமயம் மீண்டும் லால் சந்த் வந்து, நான் உனக்கு கிணற்றை தான் விற்றேன், தண்ணீரை அல்ல. தண்ணீர் இன்னும் என் சொத்து என்று சிரித்துக்கொண்டே சொன்னான். தர்மபால் அதிர்ச்சி அடைந்தான், மனம் உடைந்தான். உடனே மன்னர் அக்பரின் அரண்மனைக்கு சென்று நீதி கேட்க முடிவு செய்தான். மன்னர் அக்பர் அவருடைய கதையை கேட்டார். பின்னர் லால் சந்தையும் அழைத்தார். லால் சந்த், நான் கிணற்றை தான் விற்றேன், தண்ணீரை அல்ல என்று வாதிட்டார். மன்னர் குழப்பமடைந்தார். உடனே அறிவாளியான அமைச்சர் பீர்பாலை அழை அமைச்சர் பீர்பால் இருவரின் கதையும் கேட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்தார். பீர்பால் சிரித்துக்கொண்டு, சரி, தண்ணீர் உன்னுடையது என்றால், ஆனால் கிணறு தர்பாலின் சொத்து. ஆகவே உடனே உன்னுடைய தண்ணீரை அவன் கிணத்திலிருந்து எடுத்து வையுங்கள்.
பிறரின் சொத்துக்குள் உன் தண்ணீர் இருக்கக்கூடாது என்றார். முழு நீதிமன்றம் சிரிப்பில் மூழ்கியது.
லால்சந்த் அதிர்ச்சியானான்.
லால்சந்தின் சூழ்ச்சி தோல்வியடைந்தது. பீர்பால் மேலும், அறிவு தவறில்லை, ஆனால் அதை ஏமாற்றுவதற்கு பயன்படுத்துவது பாவம். வஞ்சகம் ஒரு முறை வெற்றி கொடுக்கலாம், ஆனால் எப்போதும் அல்ல. உண்மை ஞானம் எப்போதும் வெற்றி பெறும் என்றார். லால்சந்த் தன் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டார். மன்னர் அக்பர் அவனுக்கு தண்டனை அளித்தார்.
பின்பு தர்பால் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தான்.
இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், அறிவு நல்லது, ஆனால் அதை பிறரை காயப்படுத்த பயன்படுத்தக்கூடாது. பொய், சூழ்ச்சி சில சமயம் வெற்றி பெறலாம், ஆனால் உண்மை எப்போதும் வெல்லும். தர்பாலின் நேர்மையும் பீர்பாலின் அறிவும் போல இறுதியில் உண்மை மற்றும் நீதியே ஜெயிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல கதையை சந்திப்போம்.